Suraj Astro Track நேயர்களுக்கு Suraj Astro Track YouTube channel மற்றும் ஸ்கந்தகிருஷ்ணா தாந்திரிக் அண்ட் பூஜா ப்ராடக்ட் சார்பாக பணிவான வணக்கம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து நட்சத்திர குறியீடுகள், நட்சத்திர பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது கேட்டை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கேட்டை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பிறந்த நீங்கள் உங்களுடைய வால்பேப்பராவோ ஸ்க்ரீன் சேவராவோ வில் அம்பு வச்சுக்கிறது நல்லது. அல்லது வெறும் வில்லு மட்டும் வச்சுக்கோங்க. இந்த வில்லு அப்படின்றது நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா நல்ல ராமாயணத்தில் வரா மாதிரி நல்லா டெக்கரேட் பண்ண ஒரு பெரிய வில்லு மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அதே போல் டயர் டியூப்பு, உங்களுடைய டூ வீலர் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக டயர் டியூப்பு நீங்கள் அடிக்கடி செக் பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுடைய டயர் டியூப் நீங்கள் லேட்டஸ்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து ரீசெண்ட் டைம்ஸில் அடிக்கடி பஞ்சர் ஆகுதா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா டயர் டியூப்பு மாத்திர நிலைமையில் இருக்குது அப்படின்றத ப கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அதே போல் யாருக்காவது டயர் டியூபு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மாத்திர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா உங்கள் செலவு நீங்கள் மாற்றி கொடுக்கறது நல்லது. சரிங்களா? அதே போல் உங்களுடைய ஏரியா பக்கத்தில் சதுப்பு நில காடுகள் ஏதாவது இருக்குது, இல்லை நீங்கள் வந்து இந்த பறவைகள் வந்து உட்காரக்கூடிய சரணாலயங்கள் மாதிரி ஏதாவது இருக்குன்னா அந்த இடத்துல போயிட்டு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய கொக்கு வகைகள் அந்த மாதிரியான பறவைகள் நீங்கள் பார்க்குறது சிறப்பு. அதுக்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை சார், எப்படி சார் நாங்கள் இருக்கிற இந்த இடத்துல, அது வேறு ஊரில் ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது அப்படின்ற மாதிரினா யூடியூப்பில் கொக்குகளை பாருங்கள், காடைகளை பாருங்கள். காடை காடை வாங்கி சாப்பிட்றாதீங்க. கொக்கு காடை இந்த ரெண்டு விஷயத்தை வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரெகுலராக யூடியூப் சேனலில் வந்து ஏதாவது ஒரு வீடியோவில் பார்த்துட்டு வர்றது நல்லது. நாய்களுக்கு உணவளிப்பது சிறப்பு. நாய்களுக்கு உணவளிக்கிறதுனா பிஸ்கெட்டை வாங்கி போடக்கூடாது. நமக்கு மூணு வேளை பிஸ்கெட் போட்டால் எப்படி இருக்கும்? கடுப்பாக இருக்கும்ல. அப்படி தான் நாய்க்கும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் ஒரு ரெண்டு உருண்டை அந்த நாய்களுக்கு வந்து உணவாக வையுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு. அனுமனுக்கு வந்து வடமாலை சாத்துறது சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது சிறப்பு. அதே போல் ஹனுமன் சாலிசா நீங்கள் வந்து ரெகுலராக கேட்குறதும் அதை மனப்பாடம் பண்ணி அதை கூடவே பாடுறதும் உங்களுக்கு நிறைய செல்வங்களை அள்ளி கொடுக்கும். காரிய தடை இல்லாமல் செய்யும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை ட்ரை பண்ணுறோம், இருந்தாலும் முடிகிற நிலமையில வந்து அது அப்படியே ஸ்ட்ரக்காகி நின்று போகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த அனுமன் சாலிசா பாடிட்டு நீங்கள் போயிட்டு அந்த வேலைகளை வந்து ஆரம்பிக்கும்போது மிகவும் சுலபமாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் முடியும். எப்போவுமே உங்கள் கையில் வந்து ஒரு அழுக்கு துணி வச்சுக்கோங்க.
அது கர்ச்சிஃபோ, இப்போ இன்றைக்கி எடுக்கிற கர்ச்சிஃபை ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு அழுக்கு துணியை நீங்கள் எப்போ பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ உங்கள் கூட இருக்கிறது நல்லது. உங்கள் ஏரியாவில் ஏதாவது ஒரு ஆறு இருக்குது, நதிக்கரை இருக்குன்னா அதை ஒட்டி ஏதாவது அரச மரம் இருந்தால் அந்த இடத்துல போய் உக்காந்தி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் அமைதியாக உக்காந்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல மனநிலை இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே நல்லதாக இருக்கும். இந்த கேட்டையில் பிறந்தவர்கள் வாயில் வந்த மிளகு, லவங்கம் இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு அந்த உமிழ்நீர் சுரக்கும் போது கொஞ்சம் லைட்டாக மெல்லணும். மென்னுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனம் விட்டு பேசி கேளுங்க, நிச்சயமாக நடக்கும். தக்காளி சாதம் நிறைய சாப்பிடுங்க. உடுக்கை சத்தம் கேளுங்க. உடுக்கை சத்தம் எங்கே கேட்கலான்னா எங்கேயாவது உடுக்கை உரிமை அடிக்கும்போது போய் கேட்கறது இல்லாமல் யூடியூப்பில் நிறைய இந்த மாதிரியான வீடியோஸ் சவுண்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கேளுங்க. உங்கள் மொபைலுக்கு வந்து உடுக்கை சவுண்டை வந்து ரிங்டோனாக நீங்கள் வச்சுக்கலாம். நிச்சயமாக நீங்கள் மண்ணால் செய்யப்பட்ட பானை மாதிரி இருக்கக்கூடிய உண்டியல், நல்லா கேட்டுக்கோங்க. மண்ணில் வந்து செய்யக்கூடிய உண்டியல் நிறைய வகை வரும் அந்த உண்டியல் எல்லாம். ஆனால் ஒரு பானை மாதிரி இருக்கணும். இப்படி உப்பி இப்போ தக்காளி எப்படி பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உண்டியலை வந்து வாங்கி அதில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ டெய்லி ஏதாவது ஒரு பணம் அதில் போடணும்னு நீங்கள் வச்சுக்கிட்டு தொடர்ந்து செஞ்சுட்டு வரங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.